Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்முடைய sindhingai9.com online ஷாப்ல ஹேர் வாஷ் பொடி பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். Seyakaai powder. இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து சீயக்காய் பொடி அப்படிங்கிறத பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த ரசாயனம் கலந்த இந்த ஷாம்பு, கண்டிஷனர் இதெல்லாம் பயன்படுத்தி அதனால நிறைய பேருக்கு தலைமுடியில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்ட பிறகு பழைய முறைப்படி சீயக்காவே பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தானே. அது மட்டும் இல்லாமல் சீயக்காய் அப்படின்றது அந்த காலத்துல நம்ம வீட்டிலேயே அரைச்ச ஒரு விஷயம். ஆனா அந்த காலத்துல சீயக்காவை தனியா அரைச்சாங்க. இன்னும் சில பேர் அது கூட வெந்தயம், அரிசி, பச்சை பயிறு, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, மருதாணி, நிறைய விஷயங்கள் அதுல போட்டு அரைச்சாங்க. அது படிப்படியா படிப்படியா வளர்ந்து இப்போ இன்னும் அதிகமான மூலிகைகள், அதாவது நம்முடைய தலைமுடிக்கு, தலை சருமத்துக்கு நன்மை தரக்கூடிய, தலைமுடி பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய, தலை சருமத்தை சரி செய்யக்கூடிய நல்ல சக்தி வாய்ந்த மூலிகைகளை பயன்படுத்தி சீயக்காய் அப்படின்றத அரைச்சி உங்களுக்காகவே நம்ம sindhingai9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். இந்த சீயக்காய் பொடியை பயன்படுத்துறதுல கூட ஒரு கலை இருக்குதுங்க. என்னன்னா, நாம குளிக்க போறதுக்கு முன்னாடி சீயக்காய் பொடியை அப்படியே ஒரு கிண்ணத்துல போட்டு தண்ணி ஊத்தி குழைச்சு நாம தலைக்கு பயன்படுத்துறோம் இல்லையா? அதை காட்டிலும் நீங்க குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த சாதம் வடித்த கஞ்சியிலையோ இல்ல அரிசி களைஞ்ச தண்ணியிலையோ இந்த சீயக்காய் பொடி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சீயக்காய் பொடியும் அதோட கூட ஒரே ஒரு ஸ்பூன் இந்த அரப்பு பொடி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. அது ஒரு மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த சீயக்காயும் அந்த அரப்பு பொடியும் கலந்து குழைச்சி வச்ச கலந்து வச்ச அந்த கலவை அப்படிங்கிறது ரொம்ப மிருதுவா உபரியா வந்திருக்கும். அதை நீங்க தலை அலசறதுக்கு பயன்படுத்தும் போது, தலை குளிக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது கூடுதலா நுரையும் வரும், கூடுதலா மென்மையான ஒரு தலைமுடியும் உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு அவசரத்துக்கு பயன்படுத்துறோம் அப்படின்றது வேற, கொஞ்சம் நேரம் இருக்கு, நம்ம கொஞ்சம் பொறுமையாதான் நம்ம குளிக்க போறோம் அப்படின்னும் போது ஒரு மணி நேரம் முன்னாடியே நீங்க இந்த சீயக்காயும் அரப்பையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க குளிக்கிற நேரத்துக்கு அந்த சீயக்காயும் அரப்பும் சேர்ந்து நல்லா ஒரு கொழ கொழப்பான திக்கான ஒரு கலவையா உங்களுக்கு கிடைக்கும். கையில எடுக்கும்போதே ரொம்ப மென்மையா இருக்கும். இந்த மாதிரி நீங்க பயன்படுத்தும் போது வழக்கமா நீங்க 4 ஸ்பூன் சீயக்காய் யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி பயன்படுத்துற இடத்துல 2 ஸ்பூன் சீயக்காய் போதும் உங்களுக்கு. அது நேரம் கொடுக்கறதுனால அது கொஞ்சம் உபரியாகவும் வரும். அதுல கலந்திருக்கக்கூடிய மூலிகைகளினுடைய தன்மை அந்த மாதிரி.
இப்ப நீங்க வெந்தயம் ஊற வைக்கும் போது ஒரு ஸ்பூன் வெந்தயம் தான் போடுறீங்க. ஆனா அது ஊறிய பிறகு நாம பார்க்கும்போது ஒரு கிண்ணம் ஃபுல்லா வருது இல்லையா, அதே மாதிரிதான் இந்த மூலிகைகள் வந்து அது ஊறுறதுக்கான ஒரு டைம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா நல்லா உபரியா வரும். நமக்கு அது நல்ல ஒரு பலனையும் தரும். அது வந்து நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்தக்கூடியதாகவும் அமையும். முயற்சி பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த சீயக்காய் மற்றும் அரப்பு எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். இந்த சீயக்காய் மற்றும் அரப்பு அப்படிங்கறத நம்முடைய sindhingai9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அரப்பு எதற்காகனா கண்டிஷனருக்கு பதிலாக நீங்க அரப்பு பயன்படுத்துறீங்க. நீங்க தனியா நீங்க கண்டிஷனர் பயன்படுத்துறீங்க இல்லையா, அது மாதிரி இல்லாம இந்த சீயக்காயோடவே நிறைய மென்மையை தரக்கூடிய மூலிகைகள் பயன்படுத்தி இருக்கோம். அதோட இந்த அரப்பு அப்படிங்கிறது கூடுதல் பலனை தரும் அப்படின்றதுக்காக நீங்க பயன்படுத்த போறீங்க. இந்த அரப்பு பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிஷனர் என்ன ரிசல்ட் கொடுக்குதோ அந்த ரிசல்ட் இந்த அரப்பு உங்களுக்கு தரும். சரிங்களா? இந்த லிங்க் ரெண்டுமே நான் உங்களுக்கு நம்மளுடைய வீடியோல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், கமெண்ட்லயும் பின் பண்றேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.